மக்களை, இன்றைக்கி அறுபது கிலோ தண்ணி மோட்டரில் எவ்வளோ காப்பர் வந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு வேளை video லென்த்தாக இருக்கிற மாரி இருந்தால் நீங்கள் கடைசியில் ஓட்டி கூட பார்த்துக்கலாம். video கடைசியில் எவ்வளோ ரேட்டு, எவ் எத்தனை கிலோ வந்துச்சுன்னு நான் சேர்த்திருப்பேன், பார்த்து தெரிஞ்சுக்காங்க மக்களே. இது பார்த்தா காயில் சின்னசாக தான் இருக்கும், ஆனால் காயில் பெருசு. நீங்கள் வீடியோவை பாருங்கள், பார்க்காத போங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பண்ணாத போங்க, எங்களுக்கு லைக்கு போட்டே ஆகணும். மக்களை, காப்பர் எடுக்க தனித்தனியாக எல்லா பொருளும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பிரிக்க வேண்டிய நேரம். சார் இடைய போல் முன்னே சேர்த்து கட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நீ இன்னும் பண்ண முடியாது. ஆ இல்லை ஒன்று நைட்டுவே சிக்கன் ஆக்கிடுறேன் பாரு. ஓடு ஓடு. நூறு ரூபாய். ஒரு முக்கியமான விஷயம் பேசத்தை கூட கட் பண்ண வனாந்திரா பல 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 பலன்னு கொட்டுதில்ல. நான் அப்படியே லம்பாக ஒரே இதாக எடுக்கலான்னு பார்த்தேன், ஒரே ஒரு ரெண்டு இதெல்லாம் பிரிஞ்சு போச்சு. இது பெருசாக இருக்கிறதுனால எடுக்க முடியல.
அப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் காப்பர்.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
பார்த்தீங்களா ஒரு கம்பி எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு சும்மா அழகாக எடுத்துருக்கு பார்த்தீங்களா? இந்தமாரி எடுத்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வரவே இல்லை பாருங்க. இன்னும் இந்த பக்கம் இருக்குது. இது தட்டி அப்படியே ஒரே சிறை செட் எடுக்கிறாங்க. பயங்கரமாக யூடியூப்பில் எடிட் பண்ணால் நம்மளுக்கு மட்டும் வர மாட்டாங்க. ஏன் அப்படின்னு தெரியல. ஏன்னா நம்மளுக்கு மூளை இல்லை. ஆமாம், என்கிட்ட வருது வாக்குப்படிடா. ஆனால் இது எடுக்க முடியுமான்னு தெரில, வருமானே தெரில. ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுவோம். வந்துச்சுன்னா நான் கரெக்டாக செஞ்சுருக்கிறேன்ற அர்த்தம். சரி, எடுத்து.
அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அந்தமாரி கலட்டி இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலட்டி சேர்த்து வச்சுருக்கேன். ஆனால் இப்போ தான் ஒரே motor பெரிய motor பார்த்துருக்கேன். எவ்வளோ இருக்குது, குப்பை மாதிரியே இருக்குது. ஆனால் குப்பை குப்பை அப்படியே அள்ளி அள்ளி வைக்கலாமா? கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா செதறி போச்சு. என்ன ஒரு வெயிட்டு நல்லா இருக்குங்க. மிச்சம் மீதியெல்லாம் இப்படி பெருக்கி இப்படி வச்சு எதுவுமே விட மாட்டேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டால் தான் உங்களுக்கு ஏமாத்துற மாரி ஆயிரம்ல. ஏய் வெளியே வா, சரியான டென்ஷன் பண்ணுது மாப்பிள்ள. கொஞ்சம் மொத்த வெயிட்டு பார்த்தீங்கன்னா நாலு கிலோ நூற்றி ஐம்பது கிராம் இருக்கிறது. அறுபத்தி அஞ்சு கிலோ மோட்டரில் நாலு கிலோ காப்பர் வருது. எல்லா மோட்டரும் இதேமாதிரி வரும்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதில் வந்து பழைய மோட்டர்னால நல்லா காப்பர் கொடுத்துட்டாங்க. இப்போ வர மோட்டரெல்லாம் முக்கால்வாசி அலுமினியம் தான் வரும். அலுமினியம்னா இந்தமாரி தண்ணி motor காப்பர் வரும். இந்த ஃபேனு, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு இந்தமாரி motor கம்ப்ரஸர்லாம் அலுமினியம் வரும். தெரியுதா? நம்ம உரித்த காப்பரு இது எடுக்கிறதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் ஆயிருக்கு. கடையில் கொடுத்தா டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. நம்மளுக்கிட்ட அந்த மாதிரி டூல்ஸுகள் இல்லை, பொருட்கள் இல்லாத காரணத்தால்.